So the secret behind your scoring good mark is, first of all, discipline, body discipline, mental discipline, attention, focus, taking responsibility without anybody um, following up. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகிறீங்கன்னா அம்மா சொல்லக்கூடாது, ஹோம்ஒர்க் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க கூடவே கூடாது. நீங்களே பண்ணிடணும். காலையில் உங்கள் நோட் புக்கு, உங்கள் புக்கெல்லாம் நீங்களே அந்த அந்த பேக்கில் எடுத்து வச்சிடணும். சாயந்தரம் போன உடனே உங்கள் டிஃபன் பாக்ஸை நீங்களே எடுத்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம எச்சில் அம்மா ஆஹ், கழுவக்கூடாது. நேராக போயிட்டு அந்த டேப்பில் ஒரு ஒரு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. Practice, writing practice, fluency, taking responsibility, being attentiveness இருந்ததுன்னா hundred mark is so easy. In fact, you're all writing the easiest exam in the world. மேலே போக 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 டஃப்பான எக்ஸாம்லாம் இருக்கும். எதிர்பார்க்காத கேள்விகள்லாம் கொடுப்பாங்க, அவுட் ஆஃப் போர்ஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. But here you got a text books, அந்த text book is totally covered. So this is the message I wanted to give you. So next month March end middle உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. Fourth of April, I think our new year will start. Books are all coming. Another ten fifteen டேஸில் உங்கள் புக்கு, நோட் புக் எல்லாம் வந்துடும். And we look forward to lot of activities in the year and years to come. All the best. Sri குருபியோ நமஹ. This message is for any student anywhere studying in any school. In order that it reaches everybody, I want to make it bilingual. பிப்ரவரி மாதம் வந்தாச்சு, முடிஞ்சாச்சு இன்னையோட. மார்ச் மாதம் ஓடியே போயிடும். ஏப்ரலிருந்து சிபிஎஸ்சியாக இருந்தால் புதிய கல்வியாண்டு ஆரம்பிச்சிடும். The new school year will start. Matriculation will start maybe a month later. ஒரு வருஷம் ஓடியே போச்சு. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? As far as the parents are concerned, they have been very, very honest, sincere. They paid all your fee. They got you your uniform, books and all that. As far as the teachers are concerned, they did their best. They taught you every lesson that is required. The school also provided you with all the facilities, the P T masters, the office staff, everybody did their best. But the question is, the student, did you do your best is very, very important. நீங்கள் கொண்டு போய் உங்கள் அப்பா அம்மாண்ட காமிக்கிற மார்க்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? அதுதான் கேள்வியே. எதனால் மார்க் நம்ம வாங்க முடியறதில்ல? நிறைய பேரண்ட்ஸு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எதிர்பார்த்த மார்க் சரியில்லை. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையுமே, not only hours. ஒரே ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஃபீஸ் கட்டுறதோட உங்கள் அப்பா அம்மாவுடைய கடமையை அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ஸ்கூலில் நல்ல பாடம் சொல்லித்ததோட சொல்லிக் கொடுத்ததோட டீச்சர்ஸ் அவங்க கடமையை கம்ப்ளீட்டாக பண்ணிட்டாங்க. ஸ்கூலை நல்லபடியாக நடத்துறதோட school management have done their best. But கடமையோடு சேர்ந்து there is an important thing called responsibility, பொறுப்பு. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா you have to take responsibility for your studies. அது நீங்கள் பண்ணீங்களான்றது தான் முக்கியம். நான் ஆயிரம் முறை சொல்லுவேன், ஒரு லட்சம் முறை சொல்லுவேன், ஒரு கோடி முறை நான் சொல்லுவேன். உங்கள் படிப்பு உங்களுடைய டிசிப்ளினில் தான் இருக்குது. ஒரு பாடி டிசிப்ளின், ஒரு மென்டல் டிசிப்ளின், அதை பொறுத்து தான் நீ வாங்குகிற மார்க்கு. உங்கள் அப்பா அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டுறாங்களா, ஒரு லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டுறாங்களா, இல்லை மூணு லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டுறாங்களா, பள்ளிக்கூடம் ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்கா இல்லை சாதாரணமாக இருக்கா, அவுட் பஸ்ஸில் வரீங்களா ஸ்கூல் பஸ்ஸில் வரீங்களா, இதெல்லாம் மார்க்கெல்லாம் ஒன்றுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது. காரில் வந்ததுனால அவனுக்கு அதிக மார்க் வந்துடாது, மார்க் இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. எந்த ஸ்கூலில் போனாலுமே இன்க்ரீஸ் ஆகாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புதுசாக அட்மிட் வர பேரண்ட்ஸ் போய் கேட்டோம்னா, சார் அந்த பள்ளிக்கூடத்தில் சரியில்லை சார், நீங்கள் நல்லா எதிர்பார்த்து நாங்கள் வரோம் நாங்கள் அப்படின்றாங்க. பள்ளிக்கு பள்ளிக்கு ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. புக்கு ஒன்று தான், the same book, the same lesson, the same board, same same teacher. நம்ம டீச்சர்கள் போல தான் அங்கேயும் பிஎஸ்சி இல்லை எம்எஸ்சி பிஎட்லாம் படிச்சுட்டு டீச்சராக வந்திருப்பாங்க. It's no change. Examination பேட்டர்ன்லேயே சேஞ்சே கிடையாது. என்ன நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சுமாராக படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் நிறைய மார்க் வாங்குவாங்க, சுமாராக படிக்கிற ஸ்டூடெண்ட்டு சுமாராக மார்க் வாங்குவாங்க. அப்போ எதனால் சுமாரான மார்க்கு நல்ல மார்க்குன்னா அட்டென்ஷனாக இருந்தாங்க, நல்லா படித்தாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் மனசு அலைப்பாய விடலை, டிசிப்ளின்டாக இருந்தாங்க. So I want you to understand that the responsibility is with you. That is why we started a movement called self-supervised students. Self-supervised student. Teacher கிளாஸில் சிட் ஸ்ட்ரெயிட் இப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது. நான் சொன்ன உடனே சிட் ஸ்ட்ரெயிட் உட்காருங்க. அந்தந்த மில்லி செகண்ட் நீங்கள் நினச்சிட்டே இருக்கணும், நான் நேராக உட்காரனா, என் கண்ணு காதெல்லாம் அந்த பாடத்தில் இருக்கா, என் மனசு எங்கேயும் அலைப்பாயுதா, இல்லை அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குற டீச்சர்னுடைய அந்த வாய்ஸில் அந்த போர்டில் என் கண்கள்லாம் இருக்கா. இது நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணினா போகிறோம். நாலு மணி நேரம் படிக்கிறதுக்கு பதில் ஒரு மணி நேரம் படிக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஃப்ளூயன்சின்னு சொல்லுவாங்க, சரளம், fluency, fluency in reading, fluency in speaking, fluency in writing. நேற்றுக்கு ஒரு பேரண்ட் வராரு, அவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறோம். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப குறைவாக வாங்குறாங்க.
உடனே இந்த மார்க் நான் அங்கே அவன் அப்பான்ட்ட ஷேர் பண்ணுறேன், இருங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்டையே கூப்பிட்டு அந்த கேள்வியில் அந்த அந்த கொஸ்டின் பேப்பரில் என்ன கேள்வி இருக்கோ அதே கேள்வி அவர் கேட்குறாரு. கட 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 ஒப்பிக்கிறார் அந்த பொண்ணு. கட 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 ஒரு எழுத்து பிழை, ஒரு ப்ரொனவுன்சியேஷன் மிஸ்டேக் இல்லாமல் அழகாக ஒப்பிக்கிறாங்க. என்ன எழுத முடியல, எழுதி பார்க்கல. So please understand, first listening. சின்ன குழந்தை வளரும்பொழுது லிசனிங் தான், அது எல்லா வார்த்தைகளும் அப்படியே உள்வாங்கிக்கும். திடீர்னு ஒரு நாள் பேச ஆரம்பிக்கும். ஸ்பீக்கிங் அடுத்தது, reading and then writing. First speaking, அப்புறம் லிசனிங், அப்புறம் ரீடிங். ரைட்டிங் உங்களுக்கு என்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் தானே வந்துச்சு உங்களுக்கு. So please go do reading practice and writing practice. தினம் வீட்டுக்கு போன உடனே உங்கள் புக்கு எடுத்து சரளமாக படிங்க, வாய் விட்டு படிங்க. தென் ரைட். ஏன்னா your mark depends upon what you write and not what you know. Please understand. Your mark depends upon what you write on the answer paper and not what you know. அதே ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அங்கன்னா எழுத சொல்ல மாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவேன். அங்கே ரைட்டிங் தேவையில்லை. So the secret behind your scoring good mark is first of all discipline, body discipline, mental discipline, attention, focus, taking responsibility without anybody um, following up. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகிறீங்கன்னா அம்மா சொல்லக்கூடாது, ஹோம்ஒர்க் பண்ணிங்களா அப்படின்னு கேட்க கூடவே கூடாது. நீங்களே பண்ணிடணும். காலையில் உங்கள் நோட் புக்கு உங்கள் புக்கெல்லாம் நீங்களே அந்த அந்த பேக்கில் எடுத்து வச்சிடணும். சாயந்தரம் போன உடனே உங்கள் டிஃபன் பாக்ஸை நீங்களே எடுத்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம எச்சில் அம்மா கழுவக்கூடாது. நேராக போயிட்டு அந்த டேப்பில் ஒரு ஒரு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் பண்ணிங்களன்னா நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி உங்கள் படிப்பு நிழல் உங்களை தொடர்ந்து வர மாதிரி வரும். So reading practice, writing practice, fluency, taking responsibility, being attentiveness இருந்ததுன்னா hundred mark is so easy. In fact you're all writing the easiest exam in the world. மேலே போக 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 டஃப்பான எக்ஸாம்லாம் இருக்கும், எதிர்பார்க்காத கேள்விகள்லாம் கொடுப்பாங்க, அவுட் ஆஃப் போர்ஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. But here you got a text books, and the text book is totally covered. So this is the message I wanted to give you. So next month March end middle உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. Fourth of April I think our new year will start. Books are all coming. Another ten fifteen டேஸில் உங்கள் புக்கு நோட் புக் எல்லாம் வந்துடும். And we look forward to lot of activities in the uh, year and years to come. All the best.